பிரிச்சுவல் ஜோதிடம் டிவி நேயர்களுக்கு அஸ்ட்ரோக்கையை செய்யுங்க பரிமாண நமஸ்காரங்கள் வார பலன் பதினொன்னு மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுலிருந்து பதினேழு மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வருடம் உண்டான வாரத்திற்கு என்னென்ன பலன்னு பார்ப்போம் முதல்ல வந்து இந்த வாரத்தினுடைய கோள்சாரம் என்ன அப்படின்றத பார்ப்போம் அதற்கு பிறகு இந்த வாரத்தினுடைய விசேஷ நாட்கள் என்னென்ன வருது அதற்கு பிறகு இந்த வாரத்தில் எந்தெந்த ராசிக்காரர்களுக்கு சந்திராஷ்டம நாட்கள் வருதுன்றதை பார்ப்போம் முதல்ல வந்து இந்த வாரத்தினுடைய சாரம் அப்படின்னு பார்க்கும்பொழுது இந்த வாரம் காலபுருஷ தத்துவத்தின் முதல் ராசியான மேஷ ராசியில் குரு பகவானும் ஆறாம் இடம்னு சொல்லக்கூடிய கன்னியில் கேது மகரத்தில் செவ்வாய் உச்சம் பெற்றும் சனி சூரியன் சுக்ரன் இந்த மூன்று கிரகங்கள் அதற்கு பிறகு கும்பத்துலேயும் அதற்கு பிறகு மீனத்தில் புதனும் ராகும் இருக்குது இந்த வாரத்தில் பார்த்தாலேயானார் பதினாலாம் தேதி அன்னைக்கு சூரிய பகவான் கும்பத்திலிருந்து மீனத்துக்கு போனார் சௌரமான மாதம் அதாவது பங்குனி மாதம் பிறக்கிறது இந்த காலகட்டம் வந்து மாசியும் பங்குனியும் கூட கூடிய காலம் இது வந்து காரணையான நோன்பு அப்படின்னு சொல்லுவாள் மாசியும் பங்குனியும் கூடுறது இந்த சரடு கட்டுறது அதெல்லாம் சொல்லுவாள் இதை தவிர செவ்வாய் பகவான் மகரத்திலிருந்து கும்பத்துக்கு போகிறார் சூரிய பகவான் கும்பத்திலிருந்து மீனத்துக்கு போகிறார் இந்த வாரத்தில் வரக்கூடிய பெயர்ச்சிகள் அப்படின்னு பார்த்த இதுதான் சந்திர பகவான் அதிவேகமாக செல்லக்கூடிய கிரகம் அப்படின்றவர் வந்து மீனராசி பூரட்டாதி நட்சத்திரத்திலிருந்து திருவாதிரை நட்சத்திரம் மிதுன ராசி வரலும் போகிறார் இந்த வாரத்தில் நடக்கக்கூடிய மாற்றங்கள் கிரக மாற்றங்கள் இதுதான் இந்த வாரத்தில் வரக்கூடிய விசேஷ நாட்கள் அப்படின்னு பார்த்தாலேயானால் பதிமூணாம் தேதி அதாவது பதிமூணு மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு மாசி மாதத்தின் கடைசி நாள் சதுர்த்தி சுக்லபட்ச சதுர்த்தி அதனால் வர சதுர்த்தி அப்படின்னு பேர் இந்த வர சதுர்த்தியில் வந்து எனக்கு என்னென்ன வேண்டுமோ அதை கொடுங்கள்னு பிள்ளையார்கிட்ட கேட்டிங்கன்னா அது எல்லாமே கிடைக்கும் அதனால் வந்து வர சதுர்த்தி ரொம்பவும் விசேஷம் விநாயக பெருமானை ஒம்பது முறை சுற்றிட்டு வர்றதும் அவருக்கு ஒரு தேங்காய் உடைக்கிறதும் ஒம்போது முறை தோப்புகரணம் போட்டுட்டு வர்றதும் நல்ல ஒரு ஏற்றத்தையும் மாற்றத்தையும் நீங்கள் நினைத்த விஷயங்கள் எல்லாத்தையும் அச்சீவ் பண்ணக்கூடிய வாய்ப்புகள் மிகவும் உண்டு உங்களுடைய ராசி இதை பொதுவாகவே பார்த்தீங்கன்னா இந்த ராசிக்காரர்கள் எந்த ராசிக்காரர்களாக இருந்தாலும் இந்த சதுர்த்தியை கொண்டாடுறது ரொம்பவும் நல்லது பதினாலாம் தேதி பங்குனி மாதம் பிறக்கிறது மாசி பங்குனி கூடும் நேரம் இது காரணையான நோன்புன்னு சொல்லுவாள் இதனுடைய விசேஷம் என்ன அப்படின்னா திருமணமான பெண்களுக்கு வந்து அதாவது தாலிபாக்யம் நல்லபடியாக இருக்கணும் அப்படின்னு சொல்லி இந்த அந்த சாவித்ரி கதை சொல்லுவாள் சத்தியவான் சாவித்ரி கதை சொல்லுவாள் அவர் வந்து யமதர்மராஜனியே வந்து சாவித்ரி போய் பிடிச்சி அவருடைய இதுவை மீட்டு கொண்டு வந்ததாக சரித்திரம் சொல்கிறது இந்த காரடையார் நோன்பு ரொம்பவும் விசேஷம் எல்லோரும் வந்து அந்த கரடையான் நோம்பு எந்த என்னை எப்போ வந்து கயிறு கட்டிக்கணும் அதாவது அந்த இந்த கயிறு கட்டிக்கணும் நோம்பு கயிறு கட்டிக்கணும் அப்படின்றத பக்கத்தில் இருக்கக்கூடிய உங்களுடைய கோ பக்கத்தில் இருக்கக்கூடிய கோவிலில் இருக்கக்கூடிய அர்ச்சகரையோ இல்லை ஜோதிடர்களையோ பார்த்து கேட்டு தெரிஞ்சுட்டு நல்ல ஹோரைகள் ஹோரைகள் அதுவும் வியாழக்கிழமை பிறகு இந்த வாட்டி சுப ஹோரைகளில் பண்ணிக்கிறது ரொம்பவும் நல்லது இந்த வாரத்தில் பார்த்த இல்லையா பதினஞ்சாந்தேதி சஷ்டி விரதம் சஷ்டியில் விரதம் இருந்தால் அகப்பையில் வரும் அப்படின்னு சொல்லுவாங்க குழந்தை பிராப்தி இல்லாதவர்களுக்கு குழந்தை பிராப்திக்காக விரதம் இருக்கிறது அப்படின்றது ரொம்பவும் முக்கியம் சஷ்டியில் வந்து விரதம் இருக்கிறது மூலியமாக குழந்தை பிராப்தி ஏற்படக்கூடிய பாக்கியம் உண்டு ஏ தவிர வந்து சஷ்டியில் விரதம் இருக்கோ இருக்கிறது மூலியமாக எதிரிகள் அற்ற நிலை இருக்கக்கூடிய காலகட்டமாக அமையும் இது ஒரு பெரிய ஏற்றத்தை கொடுக்கக்கூடிய நாள் முருகப்பெருவானுடைய அறுவடை வீடுகள்லேயும் எல்லாமே ரொம்பவும் விசேஷமாக இருக்கும் எல்லா முருகன் கோவிலையும் ரொம்பவும் விசேஷம் இருக்கும் கந்தசஷ்டி கவசம் இன்னைக்கு படிக்கிறது ரொம்பவும் நல்லது அதாவது சஷ்டி அன்றைக்கி ரொம்பவும் நல்லது இந்த வாரத்தில் பார்த்த இடையேனால் எந்தெந்த ராசிக்காரர்களுக்கு சந்திராஷ்டமம் அப்படின்னு பார்க்கும்பொழுது சிம்ம ராசிக்காரர்கள் கன்னி ராசிக்காரர்கள் துலா ராசிக்காரர்கள் மற்றும் விருச்சிக ராசிக்காரர்கள் இந்த நான்கு ராசிக்காரர்களுக்கு சந்திராஷ்டமம் சந்திராசிரமம்னா உங்களுடைய பிறந்த ராசியிலிருந்து சந்திர பகவான் எட்டாம் இடத்துல மறையக்கூடிய காலகட்டத்தை சந்திராசிரமம்னு சொல்கிறோம் சந்திர பகவான் வந்து மதிக்காரகன் அப்படின்றதுனால மதி மயங்கி இருக்கக்கூடிய காலகட்டத்தில் புதிய முடிவுகள் வேண்டாம் பெரிய வெளிநாடு வெளியூர் பிரயாணம் வேண்டாம் யாருக்கும் ஜாமீன் கையெழுத்து போட தேவையில்லை தேவையற்ற விஷயங்களில் தலையிடுவது தேவையில்லை இதெல்லாத்தையும் வலியுறுத்தி சொல்கிறோம் ஒருவேளை நீங்கள் வந்து வெளிநாடு போகணும் புதிய முடிவை எடுக்க வேண்டிய கட்டாயத்தில் தள்ளப்படுறீங்க அப்படின்னும் பொழுது சந்திர பகவானுக்கு உண்டான எளிய பரிகாரம் அப்படின்னு சொல்லக்கூடிய தண்ணீர் பாட்டில் தண்ணீர் வந்து வாங்கி ஒரு பத்து பேருக்கு தானம் பண்ணுங்க எதுவும் வெய்ய காலம் மேலே வர ஆரம்பிச்சுவிடு அதனால் ஒரு பத்து பேருக்கு உங்களால் முடிஞ்சது ஒரு வாட்டர் பாட்டிலில் இல்லை தண்ணீர் வந்து தானம் பண்ணுறதன் மூலியமாக சந்திர பகவானுக்கு உண்டான எளிய பரிகாரமாக சொல்லப்படுகிறது அந்த தண்ணீர் பாட்டில் தானம் பண்ணுறது இந்த வழிப்போக்கர்கள் அந்த மாதிரி வந்து ஏதாவது கோவிலுக்கு போகிறவா ஏதாவது இது பண்ணுறவா அவளுக்கு கொடுக்குறது ரொம்பவும் நல்லது இந்த வாரத்தில் பார்த்த இலையானால் மேஷம் முதல் மீனம் வரை எப்படி இருக்குது அப்படின்றத பார்க்கலாம் அதற்கு முன்னாடி என்னுடைய மொபைல் நம்பர் ஸ்கிராலிங்கில் இருக்கும் உங்களுக்கு அஸ்ட்ரலாஜிக்கல் கன்சல்ட் தேவைப்பட்டு எனக்கு ஃபோன் பண்ணுங்க உங்களுடைய டேட்டு டைம் பிளேஸ் ஆஃப் பர்து உங்களுடைய நேமு பேரண்ட்ஸ் நேம் அமைச்ச என்னுடைய சார்ஜஸ் என்ன கட்டணங்கள் என்ன அப்படின்றத போடுறேன் உங்களுடைய ராசியை ராசியும் லக்னத்தையும் கணித்து அதுக்கு உண்டான சந்தி இருக்கா அப்படின்றத பார்த்து பாத சந்தி லக்ன சந்தி அதை தவிர வந்து ஒரு ஒரு ராசியிலையும் வந்து ஒரு நட்சத்திர சந்தி வருதா அப்படின்றதையும் பார்த்து உங்களுக்கு உண்டான தசாபுக்தி அந்தரம் சூக்ஷ்மம் என்ன அப்படின்றதையும் பார்த்து இன்றைய கோல்சார பிரகாரம் எப்படி இருக்குது அப்படின்றதையும் பார்த்து உங்களுக்கு உண்டான எளிய பரிகாரங்கள் உங்களுடைய பிரச்சனைக்கு தீர்வுகளாக நான் என்னால் முடிஞ்சது சொல்கிறேன் இப்போது மேஷம் முதல் மீனம் வரை பதினொன்று மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு முதல் பதினேழு மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரை உண்டான நாட்களுக்கு எப்படி இருக்குன்னு பார்க்கலாம் தனுசு மூலம் பூராடம் உத்ராடம் இந்த மூணு நட்சத்திரம் போது பாதங்களை கொண்ட ராசி ராசியின் அதிபதி அப்படின்னு சொல்லக்கூடிய குரு பகவான் ராசிக்கு அஞ்சாம் இடத்துல இருக்கக்கூடிய காலகட்டம் உங்களுடைய ராசிக்கு பார்த்தேன்னா அஞ்சாம் அதிபதி ரெண்டாம் இடத்துல இந்த வாரத்தில் இருக்கார் இந்த அதாவது அஞ்சாம் அதிபதினு சொல்லக்கூடிய செவ்வாய் பகவான் உங்களுடைய ராசிக்கு ரெண்டாம் இடத்துல இருக்கார் உச்சம் பெற்று இருக்கக்கூடிய காலகட்டமாக இருக்குது இருந்தாலும் அவர் பதினாலாம் தேதி என்றைக்கு பார்த்தாடனா உங்களுடைய ராசிக்கு மூணாம் இடத்துல போயிடுறார் உங்களுடைய ராசிக்கு ஒன்பதாம் அதிபதி அப்படின்னு சொல்லக்கூடிய சூரிய பகவான் இந்த வாரம் வந்து நாலாம் இடத்துல போய் கேந்திரம் அடைகிறார் நாலாம் இடத்துல போய் இருக்கார் இந்த காலகட்டத்தில் பார்த்த இல்லையானால் நல்ல ஒரு ஏற்றம் கிடைக்கக்கூடிய காலகட்டம் படிப்பில் இருக்கக்கூடிய மாணவர்கள் அவரை கொஞ்சம் ஜாகிரதையாக படிக்கிறது நல்லது ஏன்னா நீச்ச புதன் சூரிய பகவானோடு சேர்ந்திருக்கக்கூடிய காலகட்டம் ராகுவோட சம்பந்தம் அதனால் படிக்கிறது மறந்து போகக்கூடிய காலகட்டமாக இருக்கும் ஒரு தடவைக்கு ரெண்டு தடவை வந்து படிக்கிறது ஒரு தடவைக்கு பத்து தரம் படிக்கிறது ரொம்பவும் ஏற்றத்தை கொடுக்கும் உங்களுடைய ராசிக்கு பார்த்த இந்த வாரத்தில் மூன்று கிரகங்கள் மூணாம் இடத்துல இருக்கக்கூ அதாவது பதினாலாம் தேதிக்கு மேலே அதாவது இந்த வாரம் பதினொன்று மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுலேருந்து பதினேழு மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரணும் உண்டான வாரத்தில் பதினாலாம் தேதி பங்குனி மாதம் பிறக்கும்போது போது முதல் நாள்லேயே வந்து செவ்வாய் பகவான் இருந்து கும்பத்துக்கு போய் கும்பத்தில் சனி பகவான் சுக்கரனோடு சேர்ந்து இருக்கக்கூடிய காலகட்டம் மூன்றாம் இடத்தில் மூன்றாம் அதிபதி ஆட்சி பெற்றிருக்கிறதும் செவ்வாய் சேர்ந்து இருக்கிறதுனால உங்களுடைய முயற்சிகள் எல்லாமே வெற்றி பெறும் பெரிய ஏற்றம் கிடைக்கும் உங்களுக்கு புதிய பதவி போயந்த கௌரவம்லாம் வரக்கூடிய காலகட்டமாக இருக்கும் திடீர் செலவுகள் நிச்சயமாக வரும் செலவுகள் வந்தாலும் அது சுப செலவுகளாக இருக்கக்கூடிய காலகட்டமாக இருக்குது உங்களுடைய ராசிக்கு பார்த்த இல்லையானால் நாலாம் இடம் வலுப்பட்டு போகிறது ஏன்னா புதன் சூரியன் மற்றும் ராகு பதினாலாம் தேதிக்கு மேலே பார்த்த இல்லைன்னா மூன்று கிரகங்கள் இருக்கக்கூடிய காலகட்டம் ராகுவுக்கு வீடு கொடுத்த குரு பகவான் வந்து அஞ்சாம் இடத்துல உன்னுடைய ராசியை பார்க்கறதுனால உடல் நலத்தில் நல்ல ஏற்றம் இருக்கும் தாயாரின் உடல்நலத்தில் சற்று பின்னடைவு இருக்கக்கூடிய காலகட்டமாக இருக்கும் இதை தவிர பார்த்தேன்னா பார்ட்னர்ஷிப் பிஸ்னஸில் கொஞ்சம் பின்னடைவு இருக்கும் ஏன்னா ஏழாம் அதிபதி நாலாம் இடத்துல நீச்சப்பட்டு போகிறது வந்து உங்களுடைய சுகங்கள் கிடக்கூடிய வாய்ப்புகள் உண்டு ஸ்ட்ரெஸ்ஸு கொஞ்சம் அதிகமாகவே இருக்கும் ப்ரெஷர் ஒர்க்கிங் அதிகமாகவே இருக்கும் ஏன்னால் இது வந்து இந்த ப்ரெஷர் ஏற போகும்போது தான் அடுத்த லெவலுக்கு நீங்கள் போகக்கூடிய காலகட்டமாக இந்த வாரம் அமைய போகிறது ஏன்னா இப்போ அடுத்து மே மாதத்தில் குரு பகவானும் மாறும்பொழுது உங்களுக்கு பெரிய ஏற்றம் கிடைக்கக்கூடிய காலகட்டமாகவே நிச்சயமாக அமையும் ஏன்னா இப்போ வந்து உங்களுக்கு பா சனி பகவான் ஏழரை சனியெல்லாம் முடிஞ்சு அவர் மூன்றாம் இடத்துல போயிட்டார் கிட்டத்தட்ட ஒரு மூணு மாதம் மூன்றரை மாதமாக ஒரு வெளியில் போய் மூணாம் இடத்துல இருக்கிறது உங்களுக்கு கொஞ்சம் கொஞ்சமாக ஒர்க்கில் ப்ரெஷர் ஏறிண்டே வரும் இளைய சகோதரர்கள் மூலியமாக சிறு சிறு தொல்லைகள் இருந்தாலும் வெற்றிகள் நிச்சயமாக உங்களுக்கு உண்டு இந்த வாரம் பார்த்தேன்னா அதிவேகமாக செல்லக்கூடிய கிரகமான சந்திர பகவான் உங்களுடைய ராசிக்கு நாலாம் இடத்துல இந்த வார்த்தை ஆரம்பிக்கிறார் அதாவது பதினொன்றாம் தேதியிலிருந்து பன்னெண்டாம் தேதி மத்தியானம் ஒன்றரை மணி வரலும் நாலாம் இடத்துல இருக்கார் நாலாம் இடத்துல புதன் சந்திரன் மற்றும் ராகு மூன்று கிரகங்கள் சேர்ந்து இருக்கக்கூடிய காலகட்டமாக இருக்குது இந்த நாலாம் இடத்துல இருக்கக்கூடிய சந்திர பகவான் வந்து அவர் எட்டாம் அதிபதி நாலாம் இடத்துல இருக்கிறதுனால சிறு சிறு தொல்லைகள் உங்களுடைய வீட்டில் கொடுக்கக்கூடிய வாய்ப்பு உண்டு வீடு கட்டுறவங்களுக்கு கான்ஸ்ட்ரக்ஷன் அதெல்லாம் வந்து சிறு சிறு பிரச்சனைகள் வரக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக இருக்கும் உங்களுடைய ராசிக்கு அஞ்சாம் இடத்துல சந்திர பகவான் போகிறார் குரு சந்திர யோகம் அமையிறது எட்டாம் அதிபதி அஞ்சாம் இடத்துல போய் இருக்கிறது நிச்சயமாக நல்ல ஒரு விசேஷத்தை கொடுக்கக்கூடிய காலகட்டமாக இருக்குது ஏன்னா குரு பகவானோடு சேர்ந்த சந்திர பகவான் குழந்தைகள் மூலியமாக நல்ல ஒரு ஏற்றம் குழந்தை பிராப்தி இல்லாதவர்களுக்கும் குழந்தை பிராப்தி ஏற்படக்கூடிய பாக்கியம் நிச்சயமாக உண்டு புதிதாக அதாவது குழந்தைகள் மூலியமாக புதிதாக நல்ல ஒரு ஏற்றம் கிடைக்கக்கூடிய காலகட்டம் புதிய பதவி புகழ் அந்தஸ்து கௌரவம்லாம் வரக்கூடிய காலகட்டமாக இந்த வாரம் அமையிறது பன்னெண்டாம் தேதி மத்தியானத்திலிருந்து பதினஞ்சாம் தேதி அதிகாலை ஒரு ரெண்டரை மணி வரலும் இருக்கக்கூடிய காலகட்டத்தில் வரும் இந்த பதினைஞ்சாம் தேதி கார்த்தாலேருந்து பதினேழாம் தேதி காலை ஒரு ஒம்பதரை மணி வரலாம் பார்த்து இடையானால் சந்திர பகவான் உங்களுடைய ராசிக்கு ஆறாம் இடத்துல போகிறார் எட்டாம் அதிபதி எட்டுக்கு பதினொன்றாம் இடம்னு சொல்லக்கூடியதும் எட்டாம் அதிபதி இன்னொரு மறைவு ஸ்தானத்தில் போகிறதுனால வேலை நிமித்தமாக வெளிநாடு வெளியூர் வெளி போகக்கூடிய வாய்ப்புகள் உண்டு திடீர் பணவரவு வரும் ஏன்னா எட்டாம் அதிபதி எட்டுக்கு பதினொன்றில் போகிறதுனால திடீர்னு வந்து உங்களுக்கு ஏதாவது ரேஸு லாட்ரி இன்சூரன்ஸு ஷேர் இந்த மாதிரியான விஷயங்கள் எதிர்பார்க்காத இடத்திலிருந்து திடீர்னு பணம் வர வரக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு உங்களுடைய ராசிக்கு பார்த்தோன்னா சமசப்தமத்தில் சந்திர பகவான் போகிறார் அது வந்து பதினேழாம் தேதி காலத்தால் ஒரு ஒம்போதரை மணியிலேருந்து பத்தொன்பதாம் தேதி சாயந்தரம் ஒரு அஞ்சரை மணி வரலாம் இருக்கக்கூடிய காலகட்டமாக இருக்குது சமசப்தபத்தில் எட்டாம் பீதி எட்டுக்கு பன்னெண்டில் இருக்கிறது ரொம்பவும் விசேஷம் இதன் மூலியமாக பார்த்த இல்லையானால் கணவன் மனைவியுடைய நல்ல ஒரு அந்யோன்யம் இருக்கக்கூடிய காலகட்டம் எதிர்பாலனத்தவர் மூலியமாக நல்ல ஒரு ஏற்றம் இருக்கக்கூடிய காலகட்டமாக இருக்கும் அதை தவிர வந்து பார்ட்னர்ஷிப் பிஸ்னஸில் பெரிய ஏற்றம் இருக்கக்கூடிய காலகட்டமாக இந்த வாரம் இருக்குது இந்த வாரத்தில் பார்த்தேன்னா அருகில் இருக்கக்கூடிய தட்சிணாமூர்த்திக்கு வியாழக்கிழமை அன்றைக்கி போய் உங்களால் முடிஞ்ச மூக்கு கடலை சுண்டல் பண்ணி உழுதுட்டு வாங்கும் நல்ல ஒரு ஏற்றம் கிடைக்கக்கூடிய வாரமாக இந்த வாரம் அமையப்போகிறது